ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டுடே சண்டே ஸ்பெஷல் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. பாறை மீன் குழம்பு இங்கே பாருங்கள். மாங்காய் குழம்பு எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். நான் திக்காக தான் வைப்பேன். அடுத்தது மீன் வறுவல், அப்புறம் எறா தொக்கு. இந்த மீன் குழம்பு வீடியோ, மீன் வறுவல் வீடியோ, இது ரெண்டுமே நான் என் சேனலில் அப்லோட் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். இறால் தொக்கு நான் ஏற்கனவே பண்ணியிருக்கேன், நீங்கள் வேணுன்னா அந்த லிங்க்கில் போய் பாருங்கள். அடுத்தது வால், தம்பிக்கு வந்து வால் ஃப்ரை பண்ணால் ரொம்ப பிடிக்கும். அவருக்கு வந்து மீனோட வாலுன்னு கூட கேட்க தெரியாது, மீனோட கால் கொடுன்னு கேட்பார். அதனால் 4 வால் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் ரசம், கருவேப்பிலை கொத்தமல்லி போடவே மறந்துருக்கேன், இப்போ தான் பார்க்குறேன். அடுத்தது சாதம். இதுதான் இன்றைக்கி லஞ்சு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதை தள்ளி ஓரமாக வச்சுருக்கேன், இதை தனியாக ஓரமாக வச்சுருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி இத்தனை ஐட்டம் செஞ்சாலும் நான் இன்றைக்கி இதில் எதுவுமே சாப்பிட போகிறதில்ல. இன்றைக்கி சங்கடகர சதுர்த்தி, நான் நான்வெஜ் சாப்பிட மாட்டேன். பசங்களுக்கு மட்டும்தான் செஞ்சேன், பசங்களுக்கும் ஹஸ்பண்டுக்கும். நான் வந்து சாதமும் ரசமும் தான் சாப்பிட போகிறேன். ஒவ்வொரு சண்டேவுமே ஏதாவது ஒரு விரத நாள் வந்துடுது, பசங்க வெறுத்து போயிடுறாங்க. அதனால் அவங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு நான் சாப்பிடாம தான் இருப்பேன். அதனால தான் தனித்தனியாக வச்சுருக்கேன். ஏதாவது ஊறுகாய் அப்பளம் ஏதாவது தொட்டு நான் சாப்பிட வேண்டியது தான். இந்த லஞ்ச் மெனு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லாம் வரும். Thank you friends.